நம்ம சூர்யாவுக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுச்சு. அதாவது இங்கே நடக்கிறது எல்லாமே நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் அப்படின்ற ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, தெரிஞ்சுக்கிட்டாரு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கவே இருக்காரு நம்ம அசோகன் ஷார்ப்பு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக நம்ம சூர்யா கிட்ட எல்லா விஷயத்தையுமே உளர ஆரம்பிச்சுறாரு. அதாவது இங்கே பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நிற்க போகிறது கிடையாது. ஏன்னா சுந்தரவல்லி இப்போது சபதம் எடுத்திருக்காங்க, ரெண்டே நாளில் நம்ம நந்தினியை சூர்யா கிட்டேருந்து பிரித்து அடித்து துரத்துவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அப்போது அதுக்கான வேலைகளை அவங்க சிறப்பாக பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக இப்போது நம்ம சூர்யா ரொம்ப லவ் பண்ணுற, அதாவது நந்தினியே கிடையாது, அவங்க லவ் பண்ணுற சரக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அந்த ஒரு பழியை நந்தினி மேலே தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. நந்தினி இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சார் குடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக தான் இருக்காரு அப்படின்றதுனாலையும் அந்த ஒரு விஷயத்தை பற்றி அவர் அவங்க வந்து யோசிச்சு கூட பார்க்கல. ஆனால் அப்படி இருக்கும்போது இங்கே நந்தினி மேலே இவ்வளோ பெரிய பழி, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியால் நம்ம சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பெயர் வர்றது, எல்லாம் திட்டுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நந்தினியை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இது எல்லாமே தன்னோட தாய்க்குளம் சுந்தரவல்லி தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் மூலிமா எல்லாமே ஷார்ப்பான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சதுனால நம்ம சூர்யாவுக்கு செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிடுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது இந்த ஒரு கூட்டத்தையே கூட்ட ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் என்னையும் நந்தினியையும் பிரிக்கிறதுக்கு இந்த வீட்டில் பல சதிகள் நடந்துட்டுருக்கு. அந்த சதிகள் எதுக்குமே நான் இடம் கொடுக்க மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் என் பொண்டாட்டி நந்தினி மட்டும்தான். அவளை வந்து இப்போ இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி என்னென்னமோ இந்த வீட்டில் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இது நல்லதுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் நந்தினி என் பொண்டாட்டி, இந்த வீட்டோட மருமக, அவளுக்கு எல்லா உரிமையுமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது இந்த வீடு அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கம்பெனிக்கெலாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நிறைய பிளான் போட்டு வச்சிருந்தாரு. ஆனால் இப்போ இன்னும் வந்து இப்போ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நம்ம சூர்யா போக ஆரம்பிச்சாங்க. அதாவது சொத்து வந்து இப்போ எழுதி வைக்கிறது, அடுத்ததாக கம்பெனி நம்ம சூர்யா பேரில் இருக்கக்கூடிய கம்பெனியை நம்ம நந்தினி பேரில் எழுதி வைக்கிறது, இப்படி வந்து இப்போ எல்லாத்தையுமே மாற்ற ஆரம்பிச்சாங்க. நம்ம சூர்யாவுக்கு கோவம் வந்துச்சா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுவும் தன்னோட தாய் குலத்தை வந்து இப்போ அசிங்கப்படுத்துறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு, அவங்கள வந்து இப்போ இது பண்ணுறதுக்கு எல்லா வகையிலையுமே வந்து இப்போ நம்ம சூர்யா சார் வந்து இப்போ தயாராக இருப்பார் அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால் வந்து இப்போ கண்டிப்பாக சுந்தரவல்லி அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ பெருசுப்படுத்திட்டே இருக்காங்க. கடைசியில் சூர்யா சாரே வந்து இப்போ நந்தினியை வெறுக்கிற அளவுக்கு கூட போனார். ஆனால் கடைசியில் வந்து இப்போ நம்ம நந்தினியை வந்து புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாமே உங்களோட சதி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ எல்லாத்தையுமே மறந்து இவங்க எல்லாருமே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இந்த சு அதாவது மாதவி இங்கே இருக்கக்கூடாது, மாதவி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரோட பேச்சையும் மீறி மாதவியை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. ஏன்னா சுந்தரவல்லிக்கு உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அருணாச்சலையாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதவியை நீ கிளம்பு முதல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேருந்து துரத்த போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.